இங்க இருந்து துபாயை காமிச்சு துபாயை கூட்டிட்டு போயிருவேன். இதான் துபாய், பாத்துக்கோங்க.
ஏன்டா ஏன்டா அப்படி சாவடிக்கிறீங்க?
உலகத்திலேயே மிகப்பெரிய கட்டடம் அதான் bhurjkhalifa. சோ அதை பார்க்க போறீங்க. எழுபத்தி ஏழாவது ஃப்ளோரு. என்ன ஒரு பக்கமா கேட்கல
போச்சா காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
சபா? என்னடா?
எனக்கு ஈர கொலையா நடக்குது, வா ஊருக்கு போலாம்.
Karuppu Roja YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. ஸோ துபாயில் டே ஒன் நாங்கள் வந்து நேற்று வந்ததுக்கப்புறம் ட்ராவல் பண்ணி நேற்று நம்ம எங்கேயுமே போகல. சும்மா பக்கத்தில் மட்டும் தேவையான பிள்ளைங்களுக்கு தேவையான மாலில் போயிட்டு சாப்பாடு இந்த மாதிரி ஐட்டங்கள் மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஸோ இன்னைக்கு தான் வெளியில் போகிறோம். bhurjkhalifa போயிட்டு அப்படியே குளோபல் வில்லேஜ் போயிட்டு அப்படியே பிள்ளைங்களை சுற்றி காமிச்சிட்டு ரூம் கூட்டு வந்து விட்டுறலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி கிளம்புறோம். நம்ம பிளான் பண்ணுறது ஒன்று இருக்கும், நடக்கிறது ஒன்று இருக்கும். ஆஸ் யூஷுவல் தான். இந்த ரெண்டு பிளான்லனா ஒரு பிளான் தான் மாறும். அதனால வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். ஸோ வந்து கண்டிப்பாக இது வந்து குழந்தைங்களுக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்கும். நம்ம நிறைய வந்து இந்த பகுதியெல்லாம் வந்திருக்கோம், இந்த bhurjkhalifa போயிருக்கோம், முபாரக் சாரோட போயிருக்கோம் அப்படின்னாலும் பிள்ளைங்களுக்கு ஒரு மாதிரி புதுசாக இருக்கும். அவங்க பார்த்து என்ஜாய் பண்ணட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டிராவல். கண்டிப்பாக இதில் நான் ஏதாவது ஸ்பெஷலான யூனிக்கான ஏதாவது விஷயம் இருந்தது அப்படின்னா நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் dubai vlog கேட்டுகிட்டே இருந்தீங்க. மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் இந்த vlog அப்புறம் ஒன்று ரெண்டு போட்டால் தான் ஓகே, ரொம்ப போட்டாலும் ஓடாதுல்ல. ஸோ அதனால நான் வந்து ஒரு ஒன்று ரெண்டு மட்டும் போட்டு அவங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய கட்டடம் அதான் bhurjkhalifa. ஸோ அதை பார்க்க போறீங்க. எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குமா?
நல்லா இருக்கா?
அல்ஹம்துலில்லாஹ், சூப்பரா இருக்கு.
சார் நான் உங்களுக்கு போட்டோ எடுத்து காட்டுறேன்.
ஆ ஆ
அந்த அங்க போய் லிஃப்ட்ல ஏறணும்.
அதாவது பேசிக்காக பாலைவனத்தில் இருக்குது. இது வந்து நீர்வீழ்ச்சியிலேருந்து கட்டினா மேலே இருந்து நீர்வீழ்ச்சியிலேருந்து கட்டினாங்க. ஒவ்வொரு டிசைன் மாறும்.
இதெல்லாம் எதுக்கு தெரியுமா? தள்ளிப்போ. நீ டென்த்து நல்ல மார்க் எடுக்கிறதுக்காக உன்னை கூட்டு வந்திருக்கேன். எடுப்பியா எடுக்க மாட்டியா? வாயை திறந்து சொல்ல மாட்டேடா. இது நம்ம நிறைய டைம் bhurjkhalifa வந்திருந்தாலும் கூட இன்னைக்கு அம்மா வந்து ஒன்னொன்னே வியப்பா பார்க்கும்போது ஒரு மாதிரி ஜாலியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. அண்ட் சஃபா பயங்கரமா என்ஜாய் பண்றா. மேபி இங்க bhurjkhalifa வந்தவங்களுக்கு, ஃபேமிலியோட வந்தவங்களுக்கு தெரியும், அது ஒரு மாதிரி என்ஜாய்மெண்டா இருக்கும். தனியா வந்தா அந்த அளவுக்கு ஹாப்பியெல்லாம் இருக்காது. பட் இவ்வளோ நாள் வந்ததை விட எனக்கு இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. என்ன பாக்குறீங்க bhurjkhalifa சொல்லுங்க, என்ன பாக்குறீங்க?
புர்ஜ் கலீஃபான்னு சொல்லு.
bhurjkhalifa.
ஆ இங்க பாருங்க, அழகா
எங்க அம்மா தான் இருக்கிறதே ஓட்டம், நடக்கிறதே இல்ல.
வாங்க வாங்க, வேகமா வாங்க, பார்க்கத்தானே சோம்பேறியா இருக்காம வேகமா வாங்க.
நாங்க என்ன வயசாயிடுச்சுன்னா உங்களை பத்திரமா கூட்டி போறேன்.
யாருக்கு வயசு? வயசே ஆகாது, ஆனா இருக்கு எப்பவுமே.
சோ இங்க ஸ்டார்ட் பண்ண அந்த இதுல இருந்து இருக்கு, இங்க ஆரம்பிச்சீங்கன்னா இருக்கும்.
முபாரக் சார் இன்னைக்கு என் மகள்கிட்ட செத்தாரு, அது மட்டும் தெரியும். இனிமே நாங்க வந்தோம்னா ஓடிடுவாரு. சஃபா பேச ஆரம்பிச்சுட்டா அவர்கிட்ட. நான் இங்க நம்ம ஆட்கள் தான் சார் இங்க அதிகமா கட்டினது.
ஆமாங்க சொல்றாங்க.
ஆமா, உயரம்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போனது தமிழர்கள் தான், ராம்நாடு ஆளுங்க தான் போனது.
ஓ
ஸோ அவங்க ஏன்னா அதுக்கு ரீசன் என்ன, நம்ம ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாலே கோயில் கோயில் பெரிய பெரிய கோபுரங்கள் இதெல்லாம் கட்டி முடிச்சிட்டோம்.
ஆ, தஞ்சாவூர் கோயில் அதான் தைரியம் இருக்கும், பயம் இருக்காது அவங்களுக்கு.
யாராச்சும் ஒருத்தர் போகணும்ல மேல, அவன் போய் இதெல்லாம் செட் பண்ணாதானே போக முடியும்.
கண்டிப்பா. ஆ
ஆமா, இந்த பில்டிங்ல வந்து ஒரு மணி நேரத்துல பத்தாயிரம் பேர் உள்ள போவாங்க, பத்தாயிரம் பேர் வெளியே வருவாங்க.
ஆ வெளியில
அப்ப இது வந்து ஒரு நம்ம புதுக்கோட்டை இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு ஊருக்கு சமம் இது.
ஆ ஆமா, இந்த பில்டிங் மட்டுமே.
இந்த பில்டிங் மட்டுமே
ஓ, இந்த பில்டிங் மட்டும் புதுக்கோட்டைக்கு சமமா. எங்க நான் பிறந்த ஊருக்கு,
நூத்தி அறுபது மாடி.
போறீங்களா இல்லையா?
நான் பிறந்த ஊருடி எப்படி பேர் வருதுன்னு பாரு.
புதுக்கோட்டைங்க புதுக்கோட்டைக்காரங்க இருந்தா கமெண்ட் பண்ணுங்கடா. சஃபா என்னடா
நம்ம மட்டும் தான் போவோம்.
எடுத்துட்டு இருக்கேன் அம்மா. இரு இரு, அப்படி போக கூடாது. அவங்க போலாமா?
இல்ல போக சொல்றாங்க.
போங்க போங்க, லிப்ட்ல போங்க.
ஆ அங்க பாரு, அங்க பாரு,
பேசிட்டே பாருங்க, பத்து ஃப்ளோர் வந்துட்டோம். இதான்
இந்த பாரு.
அங்க எத்தனை ஃப்ளோர் போறோம்னு தெரியும் பாரு.
ஆ சூப்பர் சூப்பர்.
பதினேழு, இருபத்தொன்னு,
ஆ
அப்படியே ஒரு த்ரீ சிக்ஸ்டி வெளியே இருந்து டிராவல் பண்ணா அப்படிதான் இருக்கும் நம்மளுக்கு.
ஓ, தம்பி சொல்ற மாதிரி பிளைட் மாதிரி தான் காது கொஞ்சம்.
ஆமா
இப்ப நம்ம எத்தனாவது இந்த தான் தெரியுதேடா காது அடைக்கிறதா.
ஐம்பத்தி நாலு. எங்க என்ன ஒரு பக்கமா கேட்கல.
போச்சா காதுக்குள்ள குறும்பி ரிங்குன்னு சுத்துமே.
டாலர்ஸ் டவர்ஸ் எல்லாமே
ஓ,
எழுபத்தி ஏழாவது floor.
Number eighty one, eighty six.
Special
Okay,
Eighty eight nine. ஐயோ டார்க் ஆயிடுச்சு. ஸ்டார்ஸ்லாம் இருக்கு மேல.
Fasana Fasana மேல பாரு.
ஸ்டார் மேல பாருங்க.
ஏ
இங்க பாரு, இங்க பாரு, இதுல பாரு, இதுல டிராவல் பண்ற மாதிரியோட ஃபீல் ஆகும் பாரு.
சேட்டலைட்லாம் இருக்கு பாருங்க. இது பாருங்க, நூத்தி பதினெட்டு. இது
ஆ ஒன் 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 டுவெண்ட்டி வந்துருச்சு.
நூத்தி பத்தொன்பது. இங்க இருந்து துபாயை காமிச்சு துபாயை கூட்டிட்டு போயிருவேன். இதான் துபாய், பாத்துக்கோங்க
ஏன்டா ஏன்டா அப்படி சாவடிக்கிறீங்க?
சார். லிப்ட்ல ஏறுறதுக்கு அவ்வளவு பயந்தாங்க. ஏறினோடனே ஒரு செகண்ட்ல கொண்டாந்து விட்டுருச்சு.
முக்கியமான விஷயம் என்னன்னா, கீழே ஒரு டோரு, மேல ஒரு டோர், இடையில டோரே கிடையாது.
அவ்வளவுதான்
சொன்னா பயந்துருவீங்க, அதனாலதான் சொல்லல. ஏர்போர்ட்
சார் தனியா வேற போட்டோ எடுத்துட்டு இருக்காரு.
ஷார்ஜா பின்னால இருக்கு பாருங்க, உயர உயரமா டவர் பாருங்க. ஷார்ஜா கடைசியில பின்னால பாத்தீங்கன்னா தெரியுதா?
சஃபா இங்க வந்து பாருங்க, இங்க பாருங்க துபாய.
ஆ ஓகே, ஃபுல்லாவே இதே துபாய் இருக்கும்.
சஃபா என்னடா
எனக்கு ஈர கொலையா நடக்குது, வா ஊருக்கு போலாம்.
எங்கேயுமே பயப்படாத,
பயமா எதுக்கு, நம்ம அடிக்கா போவோம்.
இப்ப நான் கூப்பிட்டேன்னா கீழே இருந்து ஆள் வந்துருவாங்க.
அதுக்குள்ளே போகணும், போயிடாத சப்பா.
அதான் ராஜா வீடாம். இருங்க நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் மக்களே.
ஓ, இந்தா இருக்கு.
ஸோ இது இவ்வளவுதான் நம்மளோட இதுல வந்து ஆடு எல்லாமே இருக்கு, விலங்கு எல்லாமே இருக்கு.
எதுன்னா எனக்கே தெரியலையே,
ஆ
ஏதோ ஒரு கிரீன் குள்ள இருக்காமே,
நேச்சுரலாவே
ம் இந்த கிரீனா இருக்குல்லப்பா.
அங்க இருக்கு. அந்த எங்க இருக்கு சார்?
கேச்சாக்கா
இந்த வீடு தானா? ஆஹ் இந்த வீடா மக்களே, இதுதான் ராஜா வீடா.
கபர்ஸ்தானே இங்க தானே
டேய் அது இந்த மாதிரி நகைச்சுவை பண்ணாதான் பல தடவை சொல்லியிருக்கேன்.
மச்சான்
ஆமா.
குதிக்கவா?
ஏ அப்படி சொல்லக்கூடாது.
இல்ல ஒண்ணும் இல்ல, பாரு கண்ணாடி தான் போக முடியாது.
இங்க பாரு கண்ணாடி, இங்க பாரு, இங்க பாரு சப்பா, ஒண்ணுமே ஆகாது கண்ணாடி.
கண்ணாடி இது. இங்க பாரு, உங்க
இங்க பாரு உன் பாப்பா பாரு, இங்க வந்து பாரு எப்படி எடுக்கிறாங்க பாரு, இங்க பாரு.
அவங்களோட சேர்ந்து ஒரு போட்டோ எடுங்க போங்க.
அவங்க போட்டோ எடுத்துக்கிறியா பாப்பாவோட?
ஐயோ அவங்க தான் பயப்படணும் நம்மள பார்த்து.
ஆமா, ஓடிருவாங்க நம்மள பார்த்தோன்னே. நீ ஏன் பயப்படுறதால என் குடும்பத்தை எப்படி அசிங்கப்படுத்த கூடாது. நீங்க என்னது இது? அப்பா இங்க வா. என்ன மூஞ்சி இது? நல்லா வியாபாரம் ஆக மாட்டானா? அந்த பையன் தான் ஏதோ விளையாட்டுக்கு கேக்குறானா, நீங்க போஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
இதெல்லாம் ஒரு டைம் தானம்மா, நம்ம எங்க துபாய்க்கு வர போறோம் இனிமே.
அவங்க கொடுத்துருவாங்கல்ல, நம்மளால அவங்கள. சரி, இது யார் வரைஞ்சா அதை மட்டுமா சொல்லிருங்க எனக்கு.
இது வந்து ஒரு ஃபேமஸ் ஆர்டிஸ்ட் வந்து கோலிட் மில்லர்னு சொல்லி இந்த தேவதைகளோட விங் கான்செப்ட் பண்ணவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்க வந்து வரைஞ்சது. அவருடைய ஓவியங்கள் எல்லாமே மியூசிக்ல தான் இருக்கும். பட் ஆனா பப்ளிக்காக ஃபர்ஸ்ட் வரைஞ்ச ஓவியம் இதுதான்.
ஓ, அதாவது பப்ளிக்காக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரைஞ்ச ஓவியம் இதுதான். அவர் பேர் வந்து